Hi, hello friends, welcome back to my channel. I'm so happy that நம்ம சேனல் வந்து 1500 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்காங்க. என்னை நம்பி இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப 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 thanks. உங்களுக்கு என்ன மாதிரி video போடணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒருத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்க கண்களை பார்த்தே அவங்க என்ன பேசுகிறாங்க, என்ன சொல்ல வராங்கன்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். அது எப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம வந்து ஒருத்தவங்க கிட்ட பேச போகிறோம். ஸோ அவங்க கிட்ட நம்ம பேசும்போது அவங்க கண்கள் அசைவுகளை வச்சு அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன புரிய வைக்க வராங்கன்றதை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒருத்தவங்க கிட்ட பேசிகிட்டே இருக்கும்போது அவங்க கண்கள் வந்து வலதுபுறமாக இப்படி போயிட்டு நம்ம கிட்ட பேசினாங்கன்னா அவங்க ஏதோ நம்ம கிட்ட பொய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளோட கண்கள் இடதுபுறமாக பார்த்துட்டே பேசினா உண்மையை சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அதே கண்கள் வந்து மேலே இப்படி பார்த்து நம்ம கிட்ட பேசுனாங்கன்னா ஆளுமை பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதே நம்ம கண்கள் கீழே குனிஞ்சு பேசுனா நம்ம அடி பண்ணிறோன்றது அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம கண்கள் எதையாச்சும் பேசும்போது அப்படி விரிவடைஞ்சிச்சுன்னா ஆச்சரியப்படுது, ஆசைப்படுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி நம்ம கண்கள் பேசும்போது இப்படி சுருங்குச்சுன்னா சந்தேகப்படுறாங்கன்னு அர்த்தம். நம்ம சொல்றத நம்பாம சந்தேகப்படுறாங்க. நம்ம பேசும்போது கண்கள் வந்து உத்து நம்ம பேசுறதையே கவனிச்சா ஆர்வமாக கேட்குறாங்கன்னு அர்த்தம். அதே கண்கள் நம்ம பேசும்போது இங்கே அங்கே எங்கேயோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது நம்ம கான்வர்சேஷனில் வந்து விருப்பம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம பேசும்போது கண்கள் வந்து வலப்புறம் இடப்புறம் வலப்புறம் இடப்புறம் இந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சுன்னா அவங்க ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். அதே போல் நம்மளோட கண்கள் கண்ணை மூடி மூடி திறந்தா வெட்கப்படுது, ஆசைப்படுதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம கண்கள் வந்து நம்மளோட மூக்கு நுனியை கூர்ந்து கவனிச்சா கோபப்படுறாங்க. நம்ம எங்கேயாவது போகும்போதோ அல்லது ஏதோ பேசிட்டு இருக்கும் போது ஒரு பொருளை நம்ம கண்கள் பார்க்குதுன்னா அந்த பொருளை நம்ம கண்கள் ஆசைப்படுது, விரும்புதுன்னு அர்த்தம். பேசும்போது கண்ணுக்கு கீழே பார்த்தாங்கன்னா அது தவறான எண்ணத்துல பார்க்குறாங்க, காமத்தையே குறிக்கிறது அது. அதே மாதிரி நம்ம ஒருத்தவங்க கிட்ட பேசும்போது நம்ம கண்ணுக்குள்ள இன்னொருத்தவங்களோட கண்களை பார்த்தோன்னா அதுக்கு பெயர் காதல்னு அர்த்தம். நம்ம இப்போ பேசிட்டு இருக்கும் போது நம்ம கண்கள் வந்து இப்படி இடதுபுறமா கீழே பார்த்தா பேசிட்டே இருக்கும் போதே தனக்குள்ள ஏதோ தாட்ஸ் வந்து போயிட்டே இருக்குன்னு அர்த்தம். நம்ம பேசும்போது நம்ம கண்கள் வந்து வலப்புறமா கீழே பார்த்தா என்ன சொல்றதுன்ற தெரியாம யோசிக்குது, தடுமாறு. கண்கள் வந்து மேலே அப்புறம் கீழே மேலேன்ட்டு பார்த்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம எதையோ தேடிட்டு இருக்கோம். அதே போல் நம்ம கண்கள் பேசிட்டே இருக்கும் போது சடனாக அப்படி பார்த்துட்டு டக்குன்னு பார்க்காத மாதிரி ஓர பார்வையில் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துச்சுன்னா அந்த ஒரு விஷயத்த விரும்புறதுன்னு அர்த்தம். கண்கள் வந்து மூடி அப்படியே திறந்தாங்கன்னா உள்ளுக்குள்ளேயே ஏதோ தேடிட்டு இருக்காங்கன்றது. அதுக்கப்புறம் கண்களை கையால் இப்படி மறைச்சாங்கன்னா எதையோ மறைக்கிறாங்க. கண்களை கைகளால் கசக்கினால் தஞ்சம் கேட்கிறது. கண்கள் மூடி திறந்தால் இப்ப நமக்கு ஒரு வெறுப்பு வந்தா அப்படி பண்றோம் இல்லையா? ஸோ கண்கள் மூடி திறந்தா வெறுக்கிறது. கண் புருவங்கள் உயர்ந்தால் பேச விரும்புகிறதுன்னு அர்த்தம். அப்படி ஒரு ஆர்வத்துல பேச வராங்க இல்லையா, அதுதான். கண் புருவங்கள் சுருங்கினால் அந்த மாதிரி பண்ணா பேச விருப்பம் இல்லை. அதே போல நம்ம கண்களும் புருவமும் சேர்த்து சுருங்கினா கோவம்னு. ஒரு கண் திறந்து ஒரு கண் மூடினா சேட்டை. இரண்டு கண்களும் மூடி இருந்தா தூக்கம். அதே கண்கள் திறக்காம போயிட்டா மரணம். இவ்வளவுதான் நம்ம கண்கள் வந்து நமக்கு சொல்லுது. இனிமே நீங்க யார்கிட்டனா பேசும்போது அவங்களோட கண்ணை நோட்டீஸ் பண்ணீங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்ல வராங்கன்றதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ உங்க எல்லாருக்கும் இந்த video பிடிச்சிருக்கும் நம்புற. video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறுபடியும் ஒன்ஸ் அகெயின் thank you.